தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேசும்போது இது ஓட்டுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு மீட் இல்லை என்று பேசியிருந்தேன். ஏனென்றால் தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் ஆதாயத்திற்காக தொடங்கப்பட்டது அல்ல. சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை. இதனால் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் எந்த பொருள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் சென்று அதை செய்வதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். நம்முடைய ஆட்சி அமைந்ததும் சுத்தமான கிளீனான கவர்மெண்டாக இருக்கும். நம்முடைய ஆட்சி அமைக்கப்பட்டதும் கரப்ஷன் இருக்காது, கல்பிரிட்ஸ் இருக்க மாட்டார்கள். இதனால் நம்முடைய பூத் லெவல் ஏஜெண்டுகள் தைரியமாக மக்களிடம் சென்று பேசுங்கள். நீங்கள் மக்களிடம் சென்று பேசும்போது அறிஞர் அண்ணா சொன்னதை நான் இங்கு உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகிறேன். மக்களிடம் செல்போன், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய் என்பதுதான். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்க ஊரு சிறுவாணி தண்ணீரை போல் அவ்வளவு சுத்தமான ஒரு ஆட்சியாக இது அமையும். இன்னும் அழுத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி ஒரு தெளிவான, ஒரு உண்மையான, ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக இது அமையும். இதனால் இதனை ஒவ்வொருவரும் மக்களிடம் எடுத்து சொல்ல செல் சொல்ல வேண்டும். பூத்திற்கு வந்து வாக்கு செலுத்தக்கூடிய மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. குடும்பம் குடும்பமாக கோவிலுக்கு செல்வதைப் போல், குடும்பம் பண்டிகை கொண்டாடுவதைப் போல் நம நமக்காக குடும்பமாக வந்து ஓட்டு போடும் மக்களுக்காக அதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் டிவிகே என்பது மற்ற கட்சிகளைப் போல் அல்ல, ஆனால் ஒரு விடுதலை பேரணி என்ற என்று தெரியும். இந்த வெற்றியை நாம் அடைவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் மிகவும் முக்கியம். அதை மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்கள். அனைவரும் உறுதியோடு இருங்கள். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று பேசினார்.
க்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது. சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை. But at the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம். நம்மளுடைய இந்த ஆட்சி அமைஞ்சதும் ஒரு சுத்தமான ஒரு கிளீனான ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய கவர்மெண்ட்ல கரப்ஷன் இருக்காது, கல்பிரிட்ஸ் இருக்க மாட்டாங்க. அதனால எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாம தைரியமா நம்மளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மக்களை போய் அப்ரோச் பண்ணுங்க. நீங்க மக்களை அப்ரோச் பண்ணும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க ஊரு சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான ஒரு ஆட்சியா இது அமையும். இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா, நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஆட்சி ஒரு தெளிவான, ஒரு உண்மையான, ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியா இது அமையும். அதனால இது நம்ம சார்பா நீங்க ஒவ்வொருத்தரும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற மக்களுக்கு உதவியா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ குடும்பம் குடும்பமா கோயிலுக்கு போற மாதிரியும், குடும்பம் குடும்பமா பண்டிகைகளை கொண்டாடுற மாதிரியும், நமக்காக குடும்பம் குடும்பமா வந்து ஓட்டு போடுற மக்களும் அதை கொண்டாட்டமா அதை செய்யணும். அப்படி ஒரு மைண்ட் செட்டை நீங்க மக்களுக்கு நீங்க ஏற்படுத்துங்க. And then you will know, you will see T V K is not just another political party but a liberation rally. இந்த வெற்றியை நாம அடைவதற்கு உங்களுடைய செயல்பாடுகள் தான் மிக மிக முக்கியம். நீங்க தான் இதுக்கு முதுகெலும்பே. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க எல்லாருமா சேர்ந்து செயல்படுங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.